புதிதாக பிறந்த கண்ணுக்குட்டிங்களை பராமரிக்கிறது எப்படி?
ஏன் திமுங்களா எப்படி?
மூக்கில் உள்ள சளியை அகற்றணும். மூக்கு மற்றும் வாயை சுத்தம் பண்ணணும். தொப்புள் கொடியை ரெண்டு அங்குலம் அளவு விட்டு சுத்தமான நூலால் இறுக்கி கட்டணும். மீதி பகுதியை சுத்தமான கத்திரிக்கோலால் நறுக்கி விட்டுறணும். தொப்புள் கொடியை ஏழு பர்சன்ட் டிங்சர் அயோடின் கலவையில் நன்னாக நனைக்கணும். பன்னெண்டு மணி நேரத்தில் மீண்டும் ஒரு தடவை நனைக்கணும். தாய் பசு அல்லது எருமை ஈன்ற பிறகு கண்ணுக்குட்டியை நாக்கால் தடவி கொடுக்க வைக்கணும். பருவநிலை குளிர்ச்சியாக இருந்தால் கண்ணுக்குட்டியை சுத்தமான துணியால் ஒத்தி எடுக்கணும். இது ரத்த ஓட்டத்தை சீராக்கும். பசு நன்றாக நாக்கால் தடவி சுத்தமாக்கிய பின்னர் கண்ணுக்குட்டியை அங்கிருந்து அகற்றிடணும். தினமும் தொப்புள் கொடி பகுதி வீங்கி இருக்கிறதா அப்படின்னு கவனிக்கணும். கால்நடை மருத்துவர்கிட்ட சொல்லணும். இது போன்ற தகவலுக்கு ஆர்ஜிஎஸ் காமதேனு பேஜை ஷேர் அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க. நலமான பசு, வளமான விவசாயி.